தமிழ்நாட்டை மீண்டும் புயல் அச்சம் சூழ்ந்திருக்குது. வங்கக்கடலில் உருவாகி வரும் மொந்தா என்ற புயல் அடுத்த சில நாட்களில் தீவிரமடைந்து இந்திய கடற்கடல் நோக்கி நகரும் என வானிலைத்துறை தெரிவித்துள்ளது. இந்த புயல் இப்ப வங்கக்கடல் மத்தியில் சக்தி சேர்த்து கொண்டிருக்குது. இது வடமேற்கே நகர்ந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் தமிழ்நாடு கடற்கரைக்கு அருகில் வரக்கூடும் எனவும் மிதமான முதல் கனமழை வரை பெய்யும் வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல். சென்னை, விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் ஏற்கனவே வானம் மேகமூட்டமாகி இருக்கு. மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனா அருள விஜய் சொல்வது போல இப்போ கேள்வி என்னன்னா, இந்த இயற்கை புயலுக்கு அப்புறம் இன்னொரு புயலும் தமிழ்நாட்டுல உருவாகுது. அது அரசியல் புயல். விஜய் தலைமையிலான டிவிகே கட்சி அடுத்த வாரம் பிரச்சார பயணம் தொடங்கப் போகுது. அதே நேரத்தில் திமுக, அதிமுக, பாஜக மூன்றுமே தங்களது அரசியல் கூட்டங்கள், திட்டங்கள்ல பிஸி. இப்போ இந்த மொந்தா புயல் தாக்கினா அரசியல் மேடையும் அதே மாதிரி குலுங்கும். சில அரசியல் வட்டாரங்கள்ல பேசுறாங்க, மொந்தா புயல் தமிழ்நாட்டை தாக்குமான்னு மட்டும் இல்ல, விஜயின் அரசியல் புயல் மொந்தாவை மிஞ்சுமான்னு கூட கேக்குறாங்க. விஜய் அரசியலுக்கு வர்றதுமே சினிமா ரசிகர்கள், இளைஞர்கள் எல்லாரும் எதிர்பார்ப்போட இருக்காங்க. இப்போ மழை, புயல், அரசியல் எல்லாமே சேர்ந்து தமிழ்நாட்டின் நியூஸ் மேடை சூடாகியிருக்கு. அடுத்த சில மணி நேரங்களில் மொந்தா புயலின் திசை தெளிவாகும். தமிழ்நாடு நேரடி தாக்கம் வருமா அல்லது கடல்வழி திசை மாறுமா? அதை வானிலைத்துறையுடன் சேர்ந்து நாம கவனிக்கணும். எதுவாயினும் ஒரு விஷயம் நிச்சயம், மழை வந்தாலும் புயல் வந்தாலும் தமிழ் அரசியல் புயல் நிக்காது. இது Tamil cine politics, cinema and அரசியல் சந்திக்கும் இடம்.